நண்பர்களே, ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. மார்க்கெட்ல அதிகமான ட்ரேடர்ஸ் வந்து டெய்லி முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு. அதே சமயம் நிறைய பேர் வந்து மார்க்கெட்ல லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த லாஸையே வந்து யாரோ ஒரு ஒருத்தர் வந்து அவங்க பாக்கெட்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க தான் option sellers. Big institutional, professional traders எல்லாரும் வந்து ஸ்டெடியா இன்கம் பண்றது இந்த ஆப்ஷன் செல்லிங்ல தான். ஸோ நம்ம மாதிரி ரீட்டைலர்ஸ் பீப்புள்ஸ் மட்டும் தான் ஆப்ஷன் பையிங்கை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ இன்னைக்கு நாம அந்த சீக்கிரட்டை தான் ஓப்பன் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து எண்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆப்ஷன் செல்லிங் எப்படி நடக்குது, எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் யூஸ் பண்றாங்க, யூஸ் பண்ணி ரீட்டைலர் பீப்புளை வந்து எப்படி லாஸ் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க நியூவா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ஷன் செல்லிங் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் வந்து ரெண்டு வகைப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன், செகண்ட் பாத்தீங்கன்னா புட் ஆப்ஷன். அதாவது பையர்ஸ் பிரீமியம் கொடுக்கிறவர், செல்லர் வந்து பிரீமியம் வந்து வாங்குறவர். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் நிப்டி வந்து நாற்பத்தெட்டாயிரம் சிஇ உடைய பிரீமியம் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ பையர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து லாட் வாங்குவாங்க. செல்லர் வந்து அந்த பிரீமியத்தை வந்து வாங்கிக்குவாரு. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பைரிக்கு பேங்க் நிப்டி நாற்பத்தெட்டாயிரத்துக்கு கீழே இருந்தா அந்த டூ ஹண்ட்ரட்க்கு வந்து பியூரா வந்து செல்லருக்கு வந்து ப்ராஃபிட்டா மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதே செல்லருக்கு வந்து அதிகம் சான்சஸ் வந்து ப்ராஃபிட்டபிள் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு செல்லிங்ல. ஸோ எழுபது சதவீதம் எக்ஸ்பைரி வந்து செல்லருக்கு தான் வந்து சாதகமாவே அமையுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து பேங்க் நிப்டி நிப்டி வந்து சேல் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ராக்ஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ல இருந்து டூ லேக் கேபிட்டல் வந்து தேவை. ஸோ எட்ஜிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்ஜின் குறையும். ரீட்டைலர் ட்ரேடர் வந்து எப்பயுமே வந்து ஆப்ஷன் பையிங்ல வந்து சேஃபா வந்து எட்ஜிங் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா சில ஃபேக்ட்ஸ் நான் சொன்னேன். கிரீக்ஸ் வந்து ஆப்ஷன் செல்லருக்கு ரொம்பவே ஃபேவரா இருக்கும். For for example time decay theta அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் வந்து ஆப்ஷன் பிரீமியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே இருக்கும். மார்க்கெட் வந்து டைரக்ஷனல் மூவ் பண்ணல அப்படின்னா குறைஞ்சிட்டே இருக்கும். அது அது இல்லாம மார்க்கெட்ல வந்து டெல்டா ரிஸ்க்கும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ தீட்டா, காமா, வேகா இதனுடைய சீரிஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கிறேன். ஸோ இது வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் செல்லிங் வந்து லைக் இன்சூரன்ஸ் மாதிரி தான். ஒரு கம்பெனி வந்து இன்சூரன்ஸை கலெக்ட் பண்ணுவாங்க. ஆனா வந்து இன்சூரன்ஸ் கிளைம் வந்து நிறைய வராது. கடைசியா வந்து கன்சிஸ்டண்டா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ப்ராஃபிட் எடுக்கும். சேம் லைக் that இந்த ஆப்ஷன் செல்லரும் வந்து அப்படிதான் வந்து கண்டினியூஸா ப்ராஃபிட்டபிளா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சில ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்றாங்க, அதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கவர்ட் கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ட்ராங் ஸ்டாக்கை வந்து லாங்கா வச்சிருந்தீங்க அப்படின்னா அதே ஸ்டாக்குக்கு கால் ஆப்ஷனை வந்து செல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் வந்து ஒரு லாட் வாங்குனீங்கன்னா அதே ரிலையன்ஸ் உடைய அட் the money CA வந்து நீங்க செல் பண்ணணும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா பிரீமியம் உடைய இன்கம் கிடைக்கும், பிளஸ் வந்து உங்களுடைய ஸ்டாக்கும் வந்து சேஃபா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அயன் கண்டோர், அதாவது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்ல வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது மார்க்கெட் சைடர்ஸ்ல இருக்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் நிஃப்டி நாற்பத்தெட்டாயிரத்துல இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரேஞ்சுக்குள்ள இருந்துச்சுன்னா நாற்பத்தெட்டாயிரத்துடைய பிஇயும் சேல் பண்ணணும், பிளஸ் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பிஇ வந்து பை பண்ணணும். அதே போல வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் சிஏ வந்து சேல் பண்ணணும், நாற்பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு சிஏ வந்து பை பண்ணணும். ஸோ ரேஞ்சுக்குள்ள இருந்தா இந்த பிரீமியம் வந்து உங்களுக்கு ஃபுல்லா ப்ராஃபிட்டபிளா அமையும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து கிரெடிட் ஸ்ப்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே சேஃபான ஸ்ட்ராட்டஜி. அதாவது ஹெட்ஜ் பண்ணி வந்து லிமிடெட் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு உண்டான இந்த ஸ்ட்ராட்டஜி. ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தெட்டாயிரம் சிஏ வந்து சேல் பண்ணணும், பிளஸ் நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு சிஏ பை பண்ணணும். பிகினர்ஸ் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஷார்ட் ஸ்ட்ராடல் ஸ்ட்ராங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போத் போத் சைடு வந்து சேல் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தெட்டாயிரத்து சிஏ வந்து சேல் பண்ணணும், பிளஸ் நாற்பத்தெட்டாயிரத்தி பிஇ வந்து சேல் பண்ணணும். பிரீமியம் வந்து அதிகமாக கிடைக்கும். மார்க்கெட் அதிகம் மூவ் ஆகல அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு சைடு பிஇ சைடு இருக்கிற பிரீமியம் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டு பிரீமியமும் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிளா அமையும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே நீங்க ஸ்டாப் லாஸ் வச்சு தான் பண்ணணும். நீங்க பையரா இருந்தாலும் சரி செல்லரா இருந்தாலும் சரி சேம் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். மார்க்கெட்டை வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டா போனா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தெட்டாயிரம்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டாயிரத்தி சிஏ வந்து சேல் பண்ணீங்க அப்படின்னா மார்க்கெட் நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு போச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நானூறு சிஏ வந்து சேல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சப்போஸ் இன்னைக்கு வந்து பேங்க் நிஃப்டி நாற்பத்தெட்டாயிரத்தி ஐம்பதுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ மார்க்கெட்டு சைட்வேஸ்ல இருக்கும் அப்படின்ட்டு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. இப்போ வந்து எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும் அப்படின்னா அயன் கண்டோர் அப்படின்ற யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பிஇ வந்து பை பண்ணணும், நாற்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தெட்டாயிரம் பிஇ வந்து சேல் பண்ணணும், நாற்பத்தி ஒன்பதாயிரம் சிஇ வந்து சேல் பண்ணணும். ஸோ நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு சிஏ வந்து பை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ பிரீமியம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸ் அதாவது எக்ஸ்பைரி ரேஞ்சுக்குள்ள வந்து இருந்தா உங்களுக்கு வந்து இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் எட்ஜிங் வந்து ப்ராஃபிட்டபிளா மாறும். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டு சடனா மூவ் ஆனாலும் நீங்க பண்ணி வச்சிருக்கிற எட்ஜ் வந்து உங்களுடைய பிரீமியத்தை வந்து காப்பாற்றும். ஓகேங்களா? ஸோ நண்பர்களே, இந்த ஆப்ஷன் செல்லிங்ல ஒரு பவர்ஃபுல் டூல், கன்சிஸ்டன்ட் இன்கம் கொடுக்கக்கூடியது. ஆனா வந்து அதற்கு வந்து போதுமான அறிவும் ரிஸ்க் கண்ட்ரோல் கண்டிப்பா அவசியம். இந்த ஆப்ஷன் செல்லிங் வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி தான். பிரீமியம் வந்து கலெக்ட் பண்றது சேஃபா. ஆனா சில நேரங்களில் பெரிய கிளைம் வரும். அதாவது அது போல எப்படி இன்சூரன்ஸ் கம்பெனி கிளைம் வருதோ அது போல வந்து இந்த மார்க்கெட்ல மிகப்பெரிய மூவ் வரும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒன் சைடு லாஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் செல்லிங் பத்திய இந்த வீடியோக்கான கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போல அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி நண்பர்களே.